அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை ராஜு என்பவருக்கு மெட்ரோ நகர், ஆலப்பாக்கம், சென்னை வந்துட்டு இந்த வலை போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா வந்துட்டு நம்மகிட்ட ரெண்டு வலையுமே கேட்டிருந்தாப்புல. ஸோ இதை மொதல் நம்ம கொடுக்குறோம், எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 பேட்ச் கொண்டது, 15 உட்கயிறு கொண்டது, 5 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய வீச்சு வலை தான் இது. பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கலாம். நம்ம முறுக்கக்கூடிய கயிறு தான் இது எல்லாமே. ஆக்சுவலாக கடல் சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சின்ன சைஸில் தான் நம்ம உள்கயிறு போடுவாங்க. நம்ம என்னென்னா இதை ரெடிமேடாக போட்டோம்னா நம்ம வீச்சு வலைக்கு அவ்வளோவா தோதுப்படாதுன்றதுனால தான் நம்ம எல்லாமே இதை நம்ம முறுக்கி மேக் பண்ணுறோம். என்ன அப்படின்னா எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் இழுக்கிறதுக்கு கொஞ்சம் வளமாக இருக்கும். நம்ம இழுத்து வெளியே எடுக்கலாம் வலைகளை. அதிகபட்சம் முடிஞ்ச வரைக்கும் உள்ளே இறங்கி ரொம்ப ஏதாவது கல் கில்லு மாட்டுச்சுன்னா கொஞ்சம் இறங்கி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ பணம் கொடுத்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னும் பொழுது ஓரளவுக்கு நம்ம அந்த பொருளை பாதுகாக்கிறதுக்குமே முயற்சி பண்ணுங்கள். பழகின இடம், அதாவது வலை வீசி பழகின இடத்துல நீங்கள் வலை வாட்டும் பொழுது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. புதுசாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் போடும்போது தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்துகிற விதம் இருக்குது. கொஞ்சம் பக்குவமாக பயன்படுத்தினா அப்படின்னா வலை வந்து கொஞ்சம் லைஃப் வரும். ஸோ 6 பேட்ச் கொண்டது, 14 அடி வலை நீளம் இது. சுற்றளவுலாம் 70 அடிக்கு மேலே வரும். ஸோ வலை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஐயாவுடைய ஃபீட்பேக்கும் நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஐயாவுக்கும் அதிபத்த நாயனாரோட அருள் கிடைக்கட்டும். முடிஞ்சால் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணட்டும். பாரம்பரிய கலையை எதுவாக இருந்தாலும் சரி, வீச்சு மலை மாதிரி நிறைய ஆர்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து காக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்தும். வாழ்க யோகம், யோகம் வேண்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.